எல்லா மொழிகளும் இனிதே, ஆனால் தமிழின் இனிமை தனிதே என்பதை உணர்த்தும் முறையில் வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான இனிதான தமிழ் வணக்கங்கள். இன்றைக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வீட்டில் வீரம் சிலம்பமா அல்லது சமாளிப்பா? நடுவர் அவர்களே, ஆக்ஸ்போர்ட் அகராதியின்படி ஒரு வீடு, அதாவது ஹோம் அப்படின்னா ஒருவர் எங்கே பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் உணர்கிறாரோ அதுவே அவரோட வீடாகும். சிலம்பம் சுற்றி ஆவுன்னு கத்தி சண்டை போடுறதுக்கு பேர் வீடு கிடையாது, அதுக்கு பேர் போர்க்களம். சமாளிப்புனா அமைதியாக பதில் சொல்லாமல் இருக்கிறது இல்லை, ஒரு பிரச்சனையை புத்திசாலித்தனத்தோட ஈஸியாக தீர்க்கிறது தான் சமாளிக்கிறது. அதுக்கு பேர் தோக்குறது இல்லைங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எளிதாக சால்வ் பண்ணி ஜெயிக்கிறது. அது மட்டும் இல்லை, நம்ம வரலாற்றில் கூட ஹிட்லர் மாதிரி சண்டை போட்டு ஜெயிச்சவங்களோட எம்எல்கே ஜூனியர் மகாத்மா காந்தி மாதிரி சமாளித்து அகிம்சை முறையில் ஜெயிச்சவங்க தான் அதிகம். நீங்களே சொல்லுங்க, நீங்கள் யாரை தேர்ந்தெடுப்பீங்க? எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டே இருக்கிறவங்களையா இல்லை சமாளிக்கிறவங்களையா? இதற்கான விடையை நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழியை சொல்லுது. அழிப்பது அப்படின்ற ஒரு வார்த்தையில நம்ம ஒரு எழுத்தை மென்மையாக சொன்னாலும் நன்மை அளிப்பதுன்னு மாறுதுன்னா, அதான் நன்மை கொடுக்குதுன்னு மாறுதுன்னா, அப்போ பொறுமையாகவும் மென்மையாகவும் சமாளித்து பேசுவது பேரழிவையும் தடுக்கும். ஒரு வீடுனா அதில் நிறைய பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதுக்குன்னு ஒருத்தர் எல்லாத்துக்கும் சண்டை போட்டே இருந்தாருன்னா அப்போ அவருக்கும் டென்ஷன் ஆகும், அவரை சுற்றி இருக்கவங்களுக்கும் டென்ஷன் ஆகும். எல்லா பிரச்சனைக்கும் சண்டை போட்டே இருக்கிறதுக்கு இது என்ன வீடா இல்லை பிக் பாஸா?
ஆக மொத்தத்துல இந்த பசங்க எல்லாருமே பிக் பாஸ் பாக்குறாங்கன்றது விஜய் டிவியோட டிஆர்பிக்கு இன்னொரு இது போல.
நடுவர் அவர்களே, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. அவ பண்ற சம்பவங்கள்லாம் நான் இப்போ சொல்றேன். ஒரு தடவை ஸோ பேசிக்லி எல்லா இந்திய அம்மாக்கள் மாதிரி என்னுடைய அம்மாவும் படிப்பில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. நான் ஒரு தடவை மேத்ஸில் நைன்டி ஃபைவ் வாங்கிட்டு வீட்டில் வந்து சொன்னேன். எங்கள் அம்மா அப்படியே ஒரு வில்லன் இன்ட்ரோ சீக்வன்ஸ் மாதிரி என்னை பொறுமையாக திரும்பி பார்த்தாங்க. மீதி அஞ்சு பாயிண்ட் எங்க அப்படின்னு கேட்டாங்க. நானும் அதுக்கு சும்மா இல்லாமல் என் டீச்சர் எனக்கு போடல, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி கேட்டேன். அவங்க உடனே அது எப்படா உனக்கு மட்டும் உங்கள் டீச்சர் மார்க்கே போடாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மாதிரி அவங்க ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல வீடே ஒரு பெரிய போர்க்களமாக மாறிடுச்சு. நடுவில் வந்து எங்கள் அப்பாவுக்கு வேற தேவையே இல்லாமல் திட்டி வந்தது. இதெல்லாம் இந்த வீட்டில் நடக்கும்போது என் தங்கச்சி உள்ளே வந்தா. அம்மா, என் சயின்ஸ் டெஸ்ட் நான் எயிட்டி ஃபைவ் வாங்கியிருக்கேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொன்னான்.
எங்கள் அம்மா அவளை பார்த்து திரும்பி முடிக்கிறதுக்குள்ள அவள் ஓடி போய் எங்கள் அம்மா கட்டி பிடிச்சிட்டு, அம்மா நான் போன தடவை எயிட்டி ஃபோர் தான் வாங்கினேன், நீ சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் தான்மா நான் எயிட்டி ஃபைவ் வாங்கினேன், எல்லாமே உன்னால தான்மா அப்படின்னு சொல்லி ஐஸ் வச்சோடனே எங்கள் அம்மா அங்கேயே உருகிட்டாங்க. சரி பரவாயில்ல கண்ணா, அட்லீஸ்ட் உன் அண்ணா மாதிரி நீ மார்க் ஒன்று குறைஞ்சு வாங்களே விட்டுரு அப்படின்னு வர சொன்னாங்க. அப்போதாங்க எனக்கு புரிஞ்சுது சமாளிக்கிறதுக்குன்னு ஒரு தனி திறமை வேணும்னு. அதே மாதிரி என் தங்கச்சி அப்பப்போ எனக்கு தோசை தருவா. அந்த தோசை பாதி நேரம் க- தீஞ்சு போயிருக்கும், அதில் ரெண்டு அதில் அட்லீஸ்ட் ரெண்டு இடத்துலையாவது கிழிஞ்சு போயிருக்கும். ஆனால் இதெல்லாம் பொறுத்துட்டு ஏ ரொட்டி பார்க்க ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டேன்னா எனக்கு ரெண்டு தோசை அதிகமாக கிடைக்கும். இல்லை இதெல்லாம் ஒரு தோசையா அப்படின்னு தெரிஞ்சோ தெரியாம சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தோசை கரண்டியை வச்சு நல்லா கிடைக்கும். அதனால் நீங்கள் நான் அனுபவத்தை சொல்கிறேங்க, உங்களுக்கு பசிக்கும் போதே நீங்கள் பேசணும்னு நினச்சிங்களா உங்களுக்கு தோசை வேணுமா இல்லை தோசை கரண்டி தான் வேணுமா அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்து பேசுங்க. இப்போது நடுவர்களே ஒரு மாணவர் இருக்காருன்னு வச்சுப்போம், ஏன் அக்ஷிதானே வச்சுப்போமே. இப்போ அக்ஷிதா ஒரு அசைன்மெண்ட்டை முடிக்கலன்னா அவங்க டீச்சர்கிட்ட போயிட்டு, மேம் எனக்கு உடம்பு சரியில்லை மேம், எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, கொஞ்சம் அசைன்மெண்ட் டெட்லைனை தள்ளி போடுறீங்களா அப்படி கேட்பாங்களா? இல்லை மேம் நீங்களாவது உங்கள் அசைன்மெண்ட்டாவது எனக்கு ரெண்டுமே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீரமாக வசனம் பேசிட்டு போவாங்களா? இது அவங்க அணிலேருந்தே வந்து ஆன்சர் பண்ணட்டும். அவ்வளவு ஏன் நம்ம தலை தளபதி கூட இதை இப்படி தான் சொல்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, வீரத்தை அட்டகாசமாக காமிக்கிறதை விட விவேகமாக காமிக்கிறது தான் வலிமை அப்படின்னு சொல்றாரு. இன்னொருத்தர் எப்படி சொல்றாருன்னா, உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி சொல்லும்போது எதிரணி மட்டும் எந்த சைட்லேருந்து வந்து இப்படி சொல்றாங்கன்னு எனக்கு புரியல நடுவர்களே. அதனால வீட்டில் சிலம்பம் சுற்றினால் சிதறடிக்கப்படுவோம், ஆனால் சாதுரியமாக சமாளித்தால் சாதிப்போம் என்று கூறி நல்ல வாய்ப்பு நல்கிய நல்லோருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையான பேச்சு. இதுல எல்லாருக்கும் வில்லன் யாருன்னா இந்த ரெண்டு அணி இல்ல போல இருக்கே, கூட பிறந்த தங்கச்சிகளும் தம்பிகளும் தான் போல இருக்கு. வீட்டுல எல்லாரும் அவங்கள தான் பிடிச்சி இழுக்கிறாங்க. இங்க இருக்கிற கல்நெச்சக்காரங்க கலங்குறாங்களான்னு பாருங்க. ஒரு ஆளு கதறி கதறி சமாளிக்கணும்னு பேசிட்டு போனா அப்படி புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி மூணு பேர் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி பார்க்கலாம் அடுத்து புவனா வந்து என்ன பேச போறாங்கன்னு. வாங்க புவனா.